விஜய் வந்து நாளைய தீர்ப்பு அந்த டைம்ல இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. விஜய் படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆனப்போ நாங்களே ஒரு படத்துக்கு போயிருந்தோம். Vijay was also there. We went for some Coimbatore மாப்பிள்ளையோ something. அந்த டைமில் தேவா I think ஏதோ ஒன்று வந்திருந்தது, சந்திரலேகா வந்த டைமில். அப்போது சத்தியமாக கொசு இப்படி அடிக்கிறாங்க, அப்படி கிண்டல் பண்ணியிருக்காங்க விஜயோட ஃபேஸை. அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால கேட்டிருக்கேன். விஜய்க்கே இது தெரியும் எவ்வளோ விமர்சனங்கள் வந்ததுன்னு. அதை தாண்டி ஓடி போராடி இன்னைக்கு வந்து ஒரு தளபதியா, ஒரு வருங்கால ஒரு முதல்வரா பார்க்குற அளவுக்கு ஒரு கட்சிக்கே தலைவரா வந்து அவர் வந்து உட்காந்துருக்காருன்னா அதுதான் சினிமா, அதுதான் தமிழ்நாடு மக்கள். அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க கைவிட மாட்டாங்க. அதுக்கு முயற்சி மட்டுமே திருவினையாக்கும். ஏன் பெண்களும் அடல்ட்ஸ் தானே. அதான் நான் சொன்னேன், ஒரு பெண் டைரக்டர்னா உடனே வந்து நான் வந்து ஒரு காந்தி மாதிரி, இந்திரா காந்தி மாதிரி ஒரு படம் எடுக்கணும், ஒரு ஒரு இன்ஸ்பைரிங் லேடி அப்படி தான் எடுக்கணும்னு இல்லை. நான் கமர்ஷியல் படம் தான் எடுத்திருக்கேன். இல்லையே, நான் மீடியாலே ரிலீஸ் பண்ணேனே, நேராக போய் பார்த்து இளையராஜா ராஜா பாட்டை வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கி பேசி சொல்லிட்டு தான் வந்தோம். அதெல்லாம் எனக்கு தெரியல, இனிமேலும் போடலாம், யாருக்கு தெரியும். சந்திப்போம், எதுவாக இருந்தாலும் சந்திப்போம். எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஏன்னா see, we are all adults at the end of the day. சின்ன பிள்ளைங்களை வந்து ஏய் நீ பார்க்காத, ஏய் நீ போ அப்படின்னு சொல்கிறது ஓகே. பட் அந்த சின்ன பிள்ளையிலையும் எனக்குமே ஞாபகம் இருக்குது. ஷகிலாக்கா நான் வந்து I think some 6th standard 7th standard அந்த டைமில் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் சேனல் பேர் சொல்லக்கூடாதுல்ல, பர்டிகுலர் சேனலில் வந்து ஏதோ ஒரு அந்த ஷோவாக வரப்போகுதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நான் பார்த்ததே கிடையாது அவங்க படம், எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் அது ஏதோ சம்திங் ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். இப்போல்லாம் தான் சோஷியல் மீடியா எல்லாமே எல்லாமே தெரியுது. அந்த காலத்தில் எங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஸோ நான் எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப ப்ரொடெக்டடாக இருப்பாங்க. ஆனால் அது ஏதோ நைட்டு 12 மணிக்கு போடுறாங்கன்னு தூக்கத்துலேருந்து ஏஞ்சி போய் சவுண்ட் இல்லாமல் டிவி ஆன் பண்ணி இது என்னதான் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் கூட நாங்களும் பார்த்துருக்குறோம். ஸோ அதெல்லாம் அந்த ஒரு சின்ன மெமரிஸ் தான், ஞாபகப்படுத்துறது இல்லையா? ஆமாம் இல்லை இப்படிலாம் நடந்துச்சுன்னு இல்லை. ஸோ அந்த ஒரு மெமரியை செரிஷ் பண்ணுறது I think that is what I wanted to do.
உங்க படத்தையும் அப்படிதான் பார்ப்பாங்களோ?
இன்னைக்கு எல்லா இடத்துலையும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக சொல்ல முடியாது. இன்னைக்கு அதான் சொல்கிறேனே, நாசூக்கா சொல்கிறேன். அந்த காலத்தில் வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து அமெரிக்காவில் இருந்தோம் நாங்கள். அப்போ இங்கிலீஷ் படத்துக்கெலாம் கூப்பிட்டு போவாங்க. அங்கெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா சீன்லேயும் கிஸ்ஸிங் சீன் இருக்கும். அப்போ வந்து close your eyes, close your eyes அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்து இப்படி முந்தானை எடுத்து கொடுப்பாங்க. ஒன்று நானும் பிரீத்தால இப்படி மூடிக்குவோம். நமக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியும். ஆனாலும் அந்த பேரண்ட்ஸ்க்கு என்னன்னா அவங்க பார்க்கக்கூடாது. நமக்கு வந்து is it over, is it over, அதை முடிஞ்சிச்சா முடிஞ்சிடுச்சான்னு. அப்புறம் அங்கேருந்து இன்னொரு ஃப்ரெண்டு, அமெரிக்கன் ஃப்ரெண்டு, எங்கள் அம்மா கிட்ட முடிஞ்சிடுச்சான்னு கேட்கும் போதே தெரியல அவளுக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியுது, நீ என்னத்துக்கு மூடுற அந்த கான்செப்ட் அந்த காலத்துல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடர்ன் மைண்ட் இருக்கிறது. சிலதெல்லாம் வந்து நம்மளும் இக்னோர் பண்ணிடணும். பிள்ளைங்களுக்கு சில விஷயம் தெரியும், தெரிஞ்ச மாதிரி நம்ம கிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம போய் நோண்டி உனக்கு தெரியுமான்னு கேட்கறதும் தப்பான ஒரு விஷயம். அவங்களுக்கும் தெரியும் சில விஷயங்கள், ஒரு அடல்ட்ஸ்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் என்னன்ட்டு அவங்களும் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ it's an understanding. ஏன்னா அவங்க வளர போறவங்க, நம்ம வளர்ந்தவங்க, வித்தியாசம் அவ்வளோதான். நானே அவரோட காப்பிரைட் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து விஜய் வந்தப்போ நான் சொல்றேன், விஜய் சேதுபதி பையனை பத்தி நான் பார்த்தேங்க. உடனே ஒன்று சொல்றேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். இன்னைக்கு ட்ரோல் படப்படுற அந்த பையன் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு தளபதி மாதிரி ஒரு ஸ்டாரா மாறுறதுக்கான அறிகுறி தான் அது. உண்மையா சொல்றேன். ஏன்னா நமக்கு என்ன டேலண்ட் இருக்கு. அந்த பையனை பார்த்தப்போ சூர்யா சேதுபதி எனக்கு வந்து விஜய் வந்து நாளைய தீர்ப்பு அந்த டைம்ல இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. விஜய் படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆனப்போ நாங்களே ஒரு படத்துக்கு போயிருந்தோம். Vijay was also there. We went for some Coimbatore மாப்பிள்ளையோ something. அந்த டைமில் தேவா I think ஏதோ ஒன்று வந்திருந்தது, சந்திரலேகா வந்த டைமில். அப்போது சத்தியமாக கொசு இப்படி அடிக்கிறாங்க, அப்படி கிண்டல் பண்ணியிருக்காங்க விஜயோட ஃபேஸை. அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால கேட்டிருக்கேன். விஜய்க்கே இது தெரியும் எவ்வளோ விமர்சனங்கள் வந்ததுன்னு. அதை தாண்டி ஓடி போராடி இன்னைக்கு வந்து ஒரு தளபதியா, ஒரு வருங்கால ஒரு முதல்வரா பார்க்குற அளவுக்கு ஒரு கட்சிக்கே தலைவரா வந்து அவர் வந்து உட்காந்துருக்காருன்னா அதுதான் சினிமா, அதுதான் தமிழ்நாடு மக்கள். அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க கைவிட மாட்டாங்க. அதுக்கு முயற்சி மட்டுமே திருவினையாக்கும். சூர்யாவுக்கு வந்து நான் சொல்றது என்னன்னா, அதை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு அந்த பையன் போராடி அவங்க அப்பா மாதிரி அவங்க அப்பாவோட பெரிய ஹீரோவா வரணும். அதே தான் ஜோவிகாக்கும். என் நயன்தாரா வந்த புதுசுலையோ இல்லை த்ரிஷா வந்த புதுசுலையோ யாரும் நீங்க எல்லாரையும் தான் பேசியிருக்கீங்க. இப்போ பார்த்தா பழைய படம் பார்த்தா என்ன இப்படி இருக்காங்கன்னு நமக்கே தோணும்.